மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த காணொலியில் நாம் காண இருப்பது ராகு கேது எங்கே இருந்தால் சிறப்பான பலன்களை செய்யும், ராகு கேதுக்கள் எங்கே இருந்தால் தன லாபத்தையும் மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றையும் சொத்து சேர்க்கையும் கொடுக்கும் என்பதைத்தான் நாம் இங்கே இந்த காணொலியின் வாயிலாக அறிய போகிறோம். ராகுவை பொறுத்த வரைக்கும் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம் இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய ராகு மிக சிறப்பான பலன்களை தரும் என்பது ஜோதிடம் அறிந்த அனைவருக்குமே அறிந்த விஷயம்தான். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, துலாம், மகரம் இந்த வீடுகளில் உள்ளக்கூடிய ராகு நல்ல பலன்களை செய்வது எல்லாரும் அறிந்த ஒரு விடயம். அதுவும் ராகுவை பொறுத்த வரைக்கும் யாருடன் இணைகிறாரோ, யாருடைய இணைகிறாரோ, யாருடைய தொடர்பை பெறுகிறாரோ, யார் யார் பார்வையை பெறுகிறாரோ அவர்களுடைய ஆதிபத்தியத்தையும் ராகு தன்னுள் இழுத்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு விதமான கோள். சொல்வார்கள், அனைத்து கிரகத்துடைய பாம்பே வலிது என்ற ஒரு பழமொழியும் உண்டு. சனி வலி, செவ்வாய் வலி, சூரிய வலிது, அதில் பாம்பே வலியதுங்கிற எந்த கிரகம் இணைகிறதோ, எந்த கிரகம் சொல்வோ அவருடைய ஆதிபத்தையும் அவருடைய காரத்துவத்தையும் தானே எடுத்து செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றது இந்த ராகு கேதுக்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தனிப்பட்ட ஆதிபத்தியமோ அவர்களுக்கு என்ற காரத்துவமோ எதுவுமே கிடையாது. எங்கே இருக்கிறார்களோ அவர்களைப் போலவே அவர்கள் செயல்படக்கூடிய தன்மை பெற்றவர்கள் இந்த ராகு கேதுக்கள். அதன் அடிப்படையில் ராகு கேதுக்கள் எப்போது பெரும் பொருளை தருவார்கள். பெரும் பொருள் என்றால் மிகப்பெரிய கேதுவை விட இந்த ராகு தான் மிகப்பெரிய பொருளாதாரத்தை சில வருடங்களிலே மிகப்பெரிய மில்லியனர், மிகப்பெரிய பணக்கார ஆக்கக்கூடியது இந்த ராகு தான். இந்த ராகு எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் உச்சனுடைய வீட்டில் இருக்கணும். உச்சனுடைய வீடுகளில் இருக்க வேண்டும். எந்த கிரகம் உச்சமா இருக்கோ அதன் வீடுகளில் இருந்து குரு சுக்கிரனுடைய தொடர்பு, குரு அல்லது சுக்கிரன் அல்லது வளபிறை சந்திரன், பௌர்ணமி எனக்கூடிய சந்திரனுடைய இணைவை பெறுவது சிறப்பல்ல, பார்வையை பார்வையை பெறுவது என்பது பௌர்ணமி இருக்கக்கூடிய சந்திரனுடைய பார்வையை பெறுவது என்பது மிக சிறப்பான அமைப்பு. ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு வந்தால் சூரியன் அவங்க ஒன்றா இணைஞ்சிருவாங்க, அது நல்ல சிறப்பல்ல. பௌர்ணமிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அமைப்புகள் சூரியனோட இணையாம ராகு இருந்து இந்த சந்திரனுடைய பார்வையை பெற்று அந்த ராகு நடக்கும்போது மிக சிறப்பான பலன்களை அந்த ராகு அள்ளி கொடுப்பார். ராகு இருக்கிறதுலேயே அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம் என்றால் அது ராகு தான். கொடுத்தாருன்னா அள்ளி கொடுத்துருவாரு, அளவறிய அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற கோள் என்றால் அது ராகு ராகு தான். ராகுவை பொறுத்த வரைக்கும் ராகு லக்கணத்திற்கு கேந்திரங்களிலோ அல்லது மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்கள், மூன்று ஆறு பதினொன்றாம் இடங்களில் ராகு இருந்து அந்த வீடு வீட்டின் அதிபதி உச்சமாக இருந்து அந்த வீட்டு, அதுவும் சிறப்பு, இன்னும் சிறப்பு என்றால் சனி, இன்னும் சிறப்பு என்றால் சனி செவ்வாயுடைய வீடுகள் இல்லாமல் இருக்கணும். உச்சமாக இருந்தால் கூட சனி செவ்வாய் போன்ற கிரகங்களுடைய வீடுகள் அல்லாமல் இருந்து அந்த வீடு மிக சிறப்பாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீடாக, சுக்கிரன் அடுத்து குருவுடைய வீடாக இருந்தால் மிகவும் இன்னும் சிறப்பான ஒரு பலன்களை அவர் செய்வார். மகரத்தை சனியுடைய வீட்டை மகரம் தான் பரவாயில்ல, இதே கும்பத்துல இருந்தால் அவர் சிறப்பான பலன் அல்ல ராகுவை பொறுத்த வரைக்கும். அதே போல மேசத்தில் இருந்தால் செவ்வாய் வீட்டு சிறப்பாக இருக்கும், விருச்சகத்தில் இருந்தால் கண்டிப்பாக நல்லா இருக்காது. அதுக்கானே சொல்றேன். அதனால இந்த சுக்கிரன் குருவுடைய வீடுகளாகிய ரிஷபம், துலாம், அடுத்ததாக பௌர்ணமி சந்திரன் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய கடகத்துக்கு சந்திரனுடைய சந்திரனுடைய வீடாகிய கடகம், அடுத்ததாக புதனுடைய வீடு கன்னி, இது கன்னி. அடுத்ததாக பார்த்தோம்னால் ரிஷபம், துலாம், இங்கே தனுசு, மீனம், இது போன்ற ராசிகள் இருந்து இந்த குரு சுக்கிரனுடைய ஒற்றை தொடர்பை, ஒற்றைனால் ஒன்று குருவுடைய வீட்டில் இருப்பது சுக்கிரனுடைய பார்வை பெறுது, அல்லது சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து குருவுடைய பார்வை பெறுது, இணைய பெறுது. இது போன்ற அமைப்பில் இருந்து ஒரு திசை நடக்கும்போது ராகுசை மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தையும் அவருக்கு மக்களுடைய அவருடைய அறிமுகம் கிடைக்கும். மக்களுக்கு இந்த ஆள் இவர் பேர் சொன்னால் அறியக்கூடிய அண்மையில ஒரு ஃபேமஸ் கொடுக்கும். ஏன் இப்போ என்னுடைய ஆசான் ஆதித்ய குருஜியுடைய ஜாதகமே இதுக்கு நிதர்சனம். என்னுடைய ஆசான் ஆதித்ய குருஜி அவருடைய ஜாதகமே இதற்கு நமக்கு கண்ணுக்கு நடக்கக்கூடிய ஒரு உண்மை. அவருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா அவருடைய மிதுன லக்கணத்தில் பன்னெண்டாம் இடத்தில் ராகு உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து குருவுடைய இணைவை பெற்று, உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து குருவுடைய இணைவை பெற்ற அந்த ராகு செயல தான் ஐயா ஆதித்ய குருஜி என்னுடைய ஆசான் அவர்களுக்கு மிகப்பெரிய பேரும் புகழும் பெற்று அவருடைய திறமை இருக்கு. அவர் அது மட்டும் காரணம், ஒரு மிகப்பெரிய திறமைசாலி, மிகப்பெரிய அறிவாளி, அது விஷயம். ஆனா இந்த அறிவு வெளியே கொண்டாடணும்ல, வெளியே வர்றதுக்கு இந்த ராகு திசை தான் அவருக்கு உதவி செய்திருக்கு. இந்த ராகு அவருடைய ஜாதகத்தில் மிக சுபத்துவமாக சுக்கு உச்ச சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து குருவுடைய துறவை பெற்றதின் காரணமாகத்தான் இன்னைக்கு மிகப்பெரிய இன்னைக்கு பெரிய ஜோதிடராக இருக்கிறார். எங்களுக்கெல்லாம் ஆசி வழங்குகிறார். ராகுவை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரனுடைய தொடர்பை பெறும்போது கண்டிப்பாக, அதுவும் உச்சனுடைய வீட்டில் இருந்து குரு சுக்கிரனுடைய தொடர்பு பெறும்போது மிக நல்ல பலன்களை பொருளாதார முன்னேற்றத்தை ராகுகள் தரும் என்பதற்கு ராகு கோடீஸ்வரன் ஆக்குறதுக்கு இதுதான் முதன்மையான காரகம். இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக ராகு பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ராகு நல்ல பலன்களையே செய்யும். ஒரு இதுவே இருக்கு, ஒரு பழமொழியே இருக்கு. மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, துலா, மகரம், இதில் கருணா கருணாகம் எனக்கூடிய ராகு இரு வீட்டிருந்தால் பூமேடையில் தவழ்கின்ற ராஜயோகத்தை கொடுத்திடுவார் என்ற ஒரு பழமொழியே உண்டு. ராகு இந்த வீடுகளில் இருந்தால் மிகப்பெரிய பொருளாதாரம், பூமேடையில் தவழ்கின்ற ஒரு ராஜயோகத்தை கொடுப்பார் என்ற ஒரு பழமொழியே உண்டு. இதுதான் ராகு இப்படி இருந்தால் நல்ல பலன் நடக்கிறதுக்கு. இதுதான் இந்த இந்த மாதிரி இடங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக ராகு நல்ல பலன்களையே தருவார். வாழ்த்துக்கள். அனைவரும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ்க. நன்றி, வணக்கம்.